ஒரு பதினாறு கரண்டி நெய் எடுத்து சரிங்க அதுல ஆறு கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு சரிங்க பத்து கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேல ஆப்பிள விளாவி விட்டு சரிங்க இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலை மாதிரி அதே மேலாப்ல பரபர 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 அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படியே ஒரு பரத்து இப்படி ஒரு பரத்து அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கமகமகமன்னு ஒரு எடுத்துட்டு வாங்க சரிங்க